அந்த மணமும் அந்த கலரும் மாறாமல் நமக்கு ஒரு சட்னி வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உடனே இந்த சட்னியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சோண்டு கருவேப்பிலை இலையும் போட்டு சட்னியில் எடுத்து ஊற்றிடலாம். பாருங்க எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது தோசை. ஒரு சூப்பரான டேஸ்டான மல்லி சட்னி தான் பார்க்க போகிறோம். இந்த மல்லி சட்னிக்கு வந்து நம்ம வதக்கிட்டு அந்த மாதிரிலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இதில் பொட்டுக்கடலை எல்லாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா கலரும் மாறாமல் நமக்கு வந்து டேஸ்ட் வந்து ஒரிஜினல் சுவையில் அப்படியே இருக்கும். நம்ம எவ்வளோ தான் இட்லி தோசை சுட்டு சுட்டு போட்டாலும் அது தீர்ந்துக்கிட்டே போகும். அந்த அளவுக்கு இந்த சட்னி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இந்த சட்னி செய்யறதுக்கு இந்த அளவுக்கு கொத்தமல்லி நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை வந்து என்ன பண்ணுவோம், நல்லா பிச்சு போட்டுடலாம். கொஞ்சம் தண்டோடையே போட்டுக்கோங்க. இளம் தண்டாக இருந்ததுன்னா தண்டோடையே போட்டுக்கோங்க. இது எல்லாமே நமக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி பிச்சு போட்டிங்கன்னா இவ்வளோ வரும் உங்களுக்கு. தண்டில் எல்லாமே நமக்கு வந்து சத்து இருக்குது நல்லா. அதனால இந்த தண்டெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இளம் தண்டாக போட்டுக்கோங்க. ரொம்ப மொத்தன தண்டாக இருந்ததுன்னா அது என்ன ஆகும், ஒரு மாதிரி நார் நாராக வரும், டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால நீங்கள் இளம் தண்டாக இருக்கிறத நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கலாம். இதையும் இதிலே போட்டுருவோம். நான் இதுக்கு வந்து மூணு பச்சை மிளகா சேர்க்குறேன். ஏன்னா இஞ்சி வந்து நல்லா ஒரு இன்ச் அளவுக்கு சேர்க்குறோம். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பல்லு சேர்க்குறேன் அப்படிங்கிறனால இதுலேயே காரம் இருக்கும். அதனால நம்ம வந்து மூணே மூணு பச்சை மிளகா சேர்க்குறோம். நல்லா காரம் சாப்பிடுவீங்கன்னா அஞ்சு பச்சை மிளகா வச்சுக்கோங்க. இதில் நாலு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். எல்லாம் பச்சையாகவே போடுங்க. பாருங்க, இதில் வந்து ரெண்டு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், புளி நல்லா அந்த கோது அந்த மண்ணு கிண்ணு எதுவும் இல்லாமல் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. போட்டு இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் இதையும் சேர்த்துக்கலாம்.
இதுலேயே ரெண்டு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்ல மணமாக இருக்கும். கொத்தமல்லி கருவேப்பிலை நல்ல மணம் கொடுக்கும். ஒரு இணுக்கு வந்து நம்ம தாளிக்க போட்டுக்கலாம். மூணு இணுக்கு அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம் கருவேப்பிலை. இதில் கொஞ்சமாக உப்பு, இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இல்லை சுருக்குன்னு இருக்கும். இது சாதத்தில் போட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் நமக்கு இட்லி தோசைக்கு எல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, இதை வந்து நல்லா பல்ஸில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்க, இப்போ சட்னி அரைச்சாச்சு. பார்க்குறதுக்கே பாருங்கள், அப்படியே ஓப்பன் பண்ண உடனே இந்த மல்லி இலையோட வாசனமும் அதுக்கப்புறம் கருவேப்பிள்ளையோட வாசம் அப்படியே சூப்பராக இருக்குது. இந்த சட்னியோட கலர் பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குது பாருங்க. கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். இது துவையல் மாதிரியும் வச்சுக்கலாம், நல்லா சட்னி பக்குவத்துலேயும் வச்சுக்கலாம். எல்லாமே பச்சையாக தான் அரைச்சிருக்கோம், ஆனால் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, தாளிப்பு கொடுக்கறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க, தாளிக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மா ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். ஸ்லோவாக வச்சுக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. கொஞ்சோண்டு கொ கருவேப்பிலை இலையும் போட்டு சட்னியில் எடுத்து ஊற்றிடலாம். பாருங்க, நம்மக்கிட்ட வந்து மல்டி மில்லட் தோசை, ரெடிமேட் வெள்ளை மாவு அரிசி தோசை, அதுக்கப்புறம் சாமை தோசை, வரகு தோசை, குதிரவாளி தோசை, அதுக்கப்புறமா வந்து கருப்பு கவுனி அரிசி தோசை எல்லாமே இருக்குது. நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எந்த மாவு நீங்கள் எந்த மாவு நீங்கள் என்கிட்ட வாங்கியிருக்கவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வெள்ளை மாவு மாவு அரைச்சி வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அந்த மாவை கரைச்சி வச்சு இந்த சட்னிக்கு தொட்டு சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், இதில் ஏதாவது ஒரு தோசை எடுத்து உங்களுக்கு கரைச்சி காட்டுறேன். நீங்கள் வந்து இதை புளிக்க வச்சு தான் ஊற்றணுன்ற அவசியம் இல்லை, புளிக்கவே வைக்க வேண்டாம். கரைச்சி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் வச்சுட்டு நீங்கள் ஊற்றுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து எதுவுமே ரொம்ப நேரம் கூட கரைச்சி வைக்க போகிறதில்ல, உங்கள் முன்னாடியே இதை கரைச்சிட்டு உடனே உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நான் கருப்பு கவுனி தோசை மாவு இருக்கு இல்லையா, அதில் நான் உங்களுக்கு தோசை ஊற்றி காட்டுறேன்.
எல்லாமே ஒரே மெத்தட் தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் காலையிலேயே கரைச்சி அப்படியே வச்சுட்டு புளிக்க வச்சும் ஊற்றலாம். இல்லை நைட்டு நீங்கள் கரைச்சி வச்சுட்டு காலையில் ஊற்றிக்கலாம். இல்லை எங்களுக்கு டைமே இல்லைம்மா அப்படின்னா நீங்கள் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்த உடனே டீ குடிப்பீங்க இல்லையா, அந்த டீ குடிக்கிற கேப்பில் இதை கரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு ஊற்றலாம். இப்போ பாருங்கள், நான் இதை என்ன பண்ண போகிறேன், உடனே கரைச்சிட்டு உங்களுக்கு நான் தோசை ஊற்றி காட்ட போகிறேன். நல்லா வரும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். நீங்கள் இதில் எந்த மாவு வாங்கினீங்கனாலும் நீங்கள் இந்த மாதிரி உப்பு மட்டும் சேர்த்துட்டு நம்ம ஊற்றிக்கலாம். பாருங்க, இப்போ இந்த மாதிரி விஸ்க் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு தண்ணியை ஊற்றிக்கலாம். தோசை மாவு பக்குவத்துக்கு நீங்கள் வந்து இதை கரைச்சிக்குங்க. பாருங்க, நல்லா கரைச்சாச்சு. பாருங்க, நல்லா இப்போ கலந்து விட்டேன். நீங்கள் தோசை இழுக்கிறதுக்கு பக்குவமாக நீங்கள் வந்து தண்ணியை கலந்துக்கணும். இதுலேயே எந்த மாவு வேணாலும் நீங்கள் எடுத்து நீங்கள் தோசை ஊற்றலாம், நல்லாயிருக்கும். பாருங்க, ஈஸியாக எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். பாருங்கள், சூப்பராக தோசை நல்லா அருமையாக வந்துருச்சு. கருப்பு கவுனி அரிசி தோசை மாவை நம்ம புளிக்க வைக்காமையே அப்படியே ஊற்றிட்டோம். ரொம்ப நல்லா வந்துருக்கு பாருங்க. மணமும் சுவையும் கலரும் மாறாத ஒரு அருமையான மல்லி சட்னி தான். இந்த சட்னியை இந்த கருப்பு கவுனி தோசை மாவுக்கு நம்ம ஊற்றி சாப்பிட்டோன்னு வைங்களேன், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது வரைக்கும் நீங்கள் வந்து மல்லி சட்னி பிடிக்கும்னு யார் யாரெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக முதல்ல இந்த சட்னியை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது தோசை. இது இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா தண்ணி கலந்து ஊற்றுனீங்கன்னா இன்னும் முருகலாகவும் வரும்.
அதாவது கொத்தமல்லி கருவேப்பிலை யாருக்குமே பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வாசனையாக சூப்பராக இருக்கும். அதை க்ளீன் பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா அதை எடுத்து அப்படியே சாப்பிட்லாமா அப்படின்னு நிறைய பேர் நினைப்போம். அதில் நானும் ஒருத்தி. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மணமும் அந்த கலரும் மாறாமல் நமக்கு ஒரு சட்னி வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உடனே இந்த சட்னியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இதில் புளியெல்லாம் போட்டு நம்ம அரைச்சிருக்கோம். இதெல்லாம் வதக்கவே இல்லை. வதக்காமல் செஞ்சதுனால இந்த மல்லியோட சுவையும் கருவேப்பிள்ளையோட சுவையும் அப்படியே இருக்கும். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ரெடிமேட் தோசையெல்லாம் இருந்ததுன்னா இதுக்கு வந்து நம்ம புளியெல்லாம் போட்டிருக்கிறதுனால நீங்கள் வச்சு சாப்பிடுங்க. நல்லா புளிப்பாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.